அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அவர்கள் இவர் ஓய்வு பெற்றவராவார் அல்லது பிறருக்கு ஓய்வளித்தவராவார் என்று கூறினார்கள். அதற்கு மக்கள், இறைத்தூதர் அவர்களே, ஓய்வு பெற்றவர் அல்லது ஓய்வளித்தவர் என்றால் என்ன என்று கேட்டதற்கு, இறை நம்பிக்கை உள்ள அடியார் மரணிக்கும் போது இவ்வுலகத்தின் துன்பங்களிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் ஓய்வு பெற்று இறையருளை நோக்கி செல்கிறார். பாவியான அடியான் மரணிக்கும் போது அவனுடைய தொல்லைகளிலிருந்து பிற அடியார்கள், நாடுகள், நகரங்கள், மரங்கள், கால்நடைகள் ஆகியன ஓய்வு பெற்று நிம்மதி பெறுகின்றன என பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸை அபூ கதாதா இப்னு ரிபி அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.